Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு உயிர் உரம் தான் நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து மல்லி செடி, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஜாதி, அதுக்கப்புறம் மல்லி, ரோஜா செடி எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். ஸோ நான் வந்து மல்லி சீசன்றதுனால மல்லிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது கொடுத்ததுக்கப்புறம் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது செடிகளில். ஸோ நம்ம வந்து ப்ரூனிங் ரொம்ப முக்கியம். ப்ரூன் பண்ணிவிட்டு இந்த உரம் கொடுங்க. 3 கரண்டி அளவுக்கு தோசை மாவு மீதி ஆயிடுச்சு, தண்ணி கலந்து வச்சுருக்கேன். அது கூட தயிர் பாருங்கள், கால்வாசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தான் நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ லாஸ்ட் டைம் கொடுத்தேன், வேகமாக தளிர் வந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ மொட்டுக்கள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு நாள் கொடுக்கணும். அப்புறம் அடுத்த வாரம் வந்து இந்த வாழைப்பழத்தோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா அரைச்சி தண்ணி கலந்து அதை கொடுக்கணும். இது ரெண்டுமே மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தா போதும், அவ்வளோ பூக்கள் பூக்குது. ஸோ லாஸ்ட் டைம் நான் நிறைய பூக்கள் பூத்துது, காரணம் இதுதான். அதனால் இந்த தடவையும் பூத்து முடிஞ்ச உடனே ப்ரூனிங் பண்ணிவிட்டு இதை தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த பாத்திரம் 5 லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். அதனால் நம்ம நிறைய தண்ணி கலந்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 கரண்டி மாவுக்கு 5 லிட்டர் தண்ணி கலக்கிறேன். அப்புறம் தயிர் பேக்கெட் வந்து ஒரு கால்வாசி தயிர் பேக்கெட், அவ்வளோதான். இதை நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற்றினா போதும், அவ்வளோ பூக்கள் உங்களுக்கு பூக்கும். தளிர்கள் வந்து வேகமாக வருது. இதை வந்து காலையிலேயே கொடுத்துருங்க, ரொம்ப பெஸ்ட்டு வந்து காலையில் கொடுக்கறது தான். ஸோ எந்த விதைன்னு தெரியல, நிறைய விதைகள் எல்லாமே முளைச்சிருக்கு. பக்கத்தில் இருக்கிற செடிகள்ல இருந்து விதை உளுந்து நிறைய முளைச்சிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ரோஸ் மல்லி. ரோஸ் மல்லி வந்து நிறைய மொட்டு வச்சிருக்கு. இப்போ தான் ப்ரூன் பண்ணி விட்டேன், அதனால் இது நிறைய மொட்டு இருக்குது. ஸோ மொத்தம் வந்து 5 மல்லி இருக்குது என்கிட்ட. இது வந்து ரோஸ் மல்லி. இப்போ நீங்கள் பார்க்குறது இருவாட்சி மல்லி. இருவாட்சி மல்லியில் நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஒரு 2 இலை மட்டும் கட் பண்ணிவிட்டு விடுங்க, உங்களுக்கு தளிர் வரும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மல்லி தான் இது. ஸோ உங்கள் விருப்பம், ஃபுல்லாகவே ப்ரூன் பண்ணணுன்னா பண்ணலாம். நிறைய கிளைகள் வரும். இலைகள் உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து. ஸோ எனக்கு டைம் இல்லைன்ற காரணத்தினால நான் வந்து மேலே மட்டும் நுனி பகுதி மட்டும் 2 இலை மட்டும் வெட்டியிருக்கேன். ஸோ உங்ககிட்ட ரொம்ப டைம் இருந்ததுன்னா ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா கட் பண்ணிக்கலாம். இலைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிங்கன்னா புதிய கிளைகள் வரும், நிறைய பூக்கள் வரும். எல்லா செடிக்கும் நான் காலையிலேயே ஊற்றி விட்டுட்டேன் இந்த தண்ணியை. இது வந்து இந்த மதுரை மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, சாதாரண மல்லி. இது எல்லாமே ப்ரூனிங் முடிச்சுட்டு இப்போ எல்லாமே முட்டு வச்சு ரெடியாக இருக்குது பூக்கிறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு இது பூக்கும். எல்லா செடியும் ஒரே நாளில் நான் ப்ரூன் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த குண்டு மல்லின்னு சொல்லுவேன், இருவாட்சி மல்லி, அதுக்கப்புறம் அந்த குண்டு மல்லி, அது ரெண்டும் ப்ரூன் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த மல்லி ப்ரூன் பண்ணேன். ஸோ அது பூத்து முடிஞ்சிருச்சு. இது இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு.
நிறைய மொட்டு வச்சிருக்கு இதுவும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரோஜா செடி, பன்னீர் ரோஸ் தான். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, வெயிலுக்கு இதை ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதை நான் ஊற்றுறேன். ஸோ நேற்று வந்து அந்த சின்ன ஜல்லிக்கல் போட்டேன், எலி வந்து இல்லை, அதனால் மற்ற தொட்டிங்களுக்கும் போட்டு விடணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் ஜீனியா. ஸோ ஜீனியாலையும் என்ன பண்ணது, காற்றுலேயே அந்த பூக்கள் வந்து பறந்து மற்ற தொட்டிலெல்லாம் முளைச்சிருக்கு. இதுதான் விதை, ஜீனியா விதை. பாருங்க எப்படி இருக்குது, ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும் இதோட விதை, வித்தியாசமாக இருக்குது. அந்த பூவோட இதழ்லையே இருக்குது பாருங்கள் விதை, தனியாக இருக்காது, இதிலே இருக்கும். வித்தியாசமாக இருந்தது எனக்கு இதோட விதை பார்க்கும்போது, லைட் வெயிட்டாக இருந்தது. ஸோ எல்லா செடிகளுக்கும் நம்ம எவ்வளோ உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக வரும். ஸோ வெயில் காலத்தில் செடி வந்து வாடாது, எதுவுமே ஆகாது. அது நம்ம சரியாக தண்ணி ஊற்றி உரம் கொடுத்து பராமரித்தோம் அப்படின்னா செடி வந்து சூப்பராக வளர்ந்துட்டே போகும். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்களேன் ஜீனியா. ஆனால் ஜீனியா வந்து கிளை இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரே கிளையில் நிறையா மொட்டுக்கள் வரும். ப்ரூனிங் ரொம்ப முக்கியம் ஜீனியாவுக்கும். கட் பண்ணிவிட்டு தூக்கி கூட போட வேணாம். இதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற தொட்டியில் வச்சது தான். அதுவே எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். தூக்கி போடாதீங்க கட் பண்ண கிளையை. கட்டிங்ஸில் நல்லா வளருது ஜீனியா. நம்ம ரோஸும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு, மாவு தண்ணி, அதுக்கப்புறமா மாதம் ஒரு தடவை ரோஸ் மிக்ஸ் இதெல்லாம் போடும்போது செடி நல்லா சூப்பராக வளர்ந்துட்டே இருக்கும். இந்த சம்மர்லேயும் நல்ல செடியை குளு குளுன்னு அப்படியே சூப்பராக வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து இந்த சாதாரண மல்லி தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செடி நல்லா சூப்பராக இருக்குல்ல, ஹெல்த்தியாக பச்சை பசேல்னு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. எல்லா கிளையிலையும் மொட்டுக்கள், அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஸோ இப்போ மொட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால வீடியோவில் சரியாக தெரிய மாட்டேங்குது. இன்னும் நல்லா ஃபுல்லாக விரியும் போது நான் காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.